Hi hello S A C T V friends, நான் உங்கள் மேஜிக் ஹேண்ட்ஸ் வந்திருக்கேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்திருக்கேன் இல்லையா? உங்களுக்கு எல்லாத்துக்கும் லீவ் விட்டாச்சு, ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டுருப்பீங்க. அதனால தான் உங்கள் ஹாலிடேஸ் எல்லாம் ஜாலி டேஸ் ஆக்கிறதுக்காக உங்கள் ஃப்ரெண்டு மேஜிக் ஹேண்ட்ஸ் இப்போ நான் வந்திருக்கேன். ஓகே, இன்றைக்கி நம்ம என்ன சொல்லிக் கொடுக்க போகிறோம் தெரியுமா? நான் உங்களுக்கு ஒரு அழகான க்யூட்டான ஒரு முயல் தான் செய்ய போகிறேன், பனி ரேபிட். ஓகே, அது எப்படி செய்யறது நான் சொல்கிறேன். இது வந்து ஒரு ஓரிகாமி மெத்தடில் தான் நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். ரெண்டு இதே மாதிரி கலர், ஒரே கலர் உள்ள ரெண்டு ஸ்கொயர் ஷேப்பிலான ஓரிகாமி பேப்பரை எடுத்துக்கோங்க. ஓகே, என்கிட்ட இந்த பளிச்சு கலர் தான் இருக்குது, பரவாயில்ல கேமராக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இதை எடுத்து வச்சுட்டேன். சரியா, ரெண்டு பேப்பரை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பிளாக் கலர் ஸ்கெட்சு, அவ்வளோதான் தேவை நமக்கு. செலவே இல்லாமல் சம்மர் கேம்ப் எப்படி கொண்டாடுறதுன்னு பார்க்கலாம். சரியா, இப்போது இதுதான் வந்து நான் வந்து ஒரு பேப்பர் வந்து நம்ம முகம் பண்ணுறதுக்காகவும் இன்னொரு பேப்பரை வந்து உடம்பு பண்ணுறதுக்காகவும் நான் இப்போ உபயோகப்படுத்த போகிறேன். சரியா, முதல்ல முகம் எப்படி பண்ணுறது பன்னி ரேபிட்டுக்கு அதை நம்ம பார்க்கலாம். ஓகே, இந்த கலர் இருக்கிற பக்கத்தை பின்னாடி வச்சுட்டு ஒயிட் ஷீட்டு, ஒயிட் கலர் இருக்கு இல்லையா, அதை வந்து பின்னாடி முன்னாடி வச்சுக்கோங்க. சரியா, வச்சுட்டு இந்த கார்னர் கீழே உள்ள கார்னரை வந்து மேலே எடுத்துகிட்டு போங்க. நான் இதுக்கு முன்னாடி என் வீடியோஸ் பார்த்தவங்களுக்கெல்லாம் தெரியும், ஓரிகாமியை பொறுத்த வரைக்கும் எவ்வளோக்கு எவ்வளோ நீட்டாக நீங்கள் மடித்து நீட்டாக ம க்ரீஸ் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு தான் மாடல் நல்லா வரும். சரியா, ஸோ கரெக்டாக வச்சு க்ரீஸ் பண்ணி விட்டுறணும். ஓகே, மடிச்சாச்சு. ஓகே, கொஞ்சம் கேப் இருக்கக்கூடாது. ஓகே ஓகே இப்போது க்ரீஸ் பண்ணியாச்சு. ஓகே, க்ரீஸிங் ரொம்ப முக்கியம். இப்போது இந்த மேலே உள்ள கார்னரை வந்து இப்படி எடுத்துகிட்டு வாங்க. இப்படி எடுத்துகிட்டு வந்து நல்லா க்ரீஸ் பண்ணி விட்ருங்க. ஓகே, அப்புறம் ரெண்டு சைடு, இப்போ ஒரு ட்ரையாங்கிள் ஃபார்ம் ஆகிடுச்சா, இப்போ ரெண்டு சைடு ட்ரையாங்கிள்ஸ் மாதிரி இருக்குது. அதை வந்து இந்த லைனை வந்து ரெஃபரன்ஸ் லைனாக வச்சு மேலே மடிச்சுக்கோங்க. ஓகே, மேலே மடிச்சு விட்டுக்கோங்க. இது கொஞ்சம் இதாக இருக்குது, கரெக்ட் பண்ணுறேன். ஓகே, அதான் சரியாக க்ரீசிங் பண்ணலைன்னா இந்த மாதிரி உங்களுக்கு உள்ளே உள்ள ஒயிட் கலர் தெரியும். ஓகே, இப்போது இது வந்து இப்போ இந்த இதை வந்து என்ன பண்ணணும்னா இந்த கார்னரை வந்து இங்கே கொண்டு வரணும், இந்த மாதிரி. ஓகே, ரெண்டு பக்கமும் பண்ணணும். அப்போ தான் காது, முயலோட காது நமக்கு கிடைக்கும். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு ட்ரையாங்கிள் ஃபார்ம் ஆகும் உங்களுக்கு. சரியா, அதே மாதிரி தான் இங்கேயும் லெஃப்ட் சைட்லேயும் பண்ணிக்கணும்.
ஓகே, க்ரீஸிங் ரொம்ப முக்கியம் மக்களே, சரியா? இப்போது ஓகேவா, இப்போயே தெரியுதுல்ல முயலோட முகமும் காது வந்துட்டுருக்குன்னு. இப்போ இந்த லைன் இருக்குது பாருங்க, இந்த இந்த லைன் இருக்கு இல்லையா, இதை வந்து ரெஃபரன்ஸ் லைனாக வச்சு இந்த மாதிரி மடக்கி விட்டுக்கோங்க. முயல் காது நல்லா மடங்கணும்ல, அதனால் இப்படி நல்லா இப்படி மடக்கி விட்டு இப்போது திருப்பிடுங்க. ஓகே, இப்போ திருப்பிட்டிங்கன்னா இப்போ தெரிஞ்சு போச்சா, காது ரெண்டு காது வந்துடுச்சு, முயலோட முகம் வந்துடுச்சு. ஓகே, அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும், டீட்டெயிலிங், அதாவது இது முகத்துக்கு வந்து கண், அதை மூக்கு, வாயெல்லாம் வரையணும் இல்லையா, அதை வரைஞ்சிடலாம். ஒரு ட்ரையாங்கிள் வரைஞ்சிட்டு வாய். ஆ, எவ்வளோ கியூட்டி பையாக இருக்குது பாருங்களேன், இல்லை பாருங்கள். இந்த ஒயிட்டு தெரியக்கூடாது. ஆக்சுவலாக என்னோடய ஃபோல்டிங்கில் கொஞ்சம் மிஸ்டேக் இருக்குதுன்னு அர்த்தம், சரியா? அதை நீங்கள் நீங்கள் ஃபோல்ட் பண்ணும்போது பர்ஃபெக்டாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போது பன்னி ரேபிட்டோட முகம் ரெடி ஆயிடுச்சு. உடம்பு செய்யணும் இல்லையா, உடம்பு ரொம்ப சிம்பிள் தான். எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறேன். ஓகே, தனியாக வச்சிடுறேன். இப்போ இந்த பேப்பரை வந்து எடுத்துக்கோங்க. அதே கலரே கலரில் தான் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து சென்டரில் இந்த ஒரு கார்னரை இன்னொரு நடுவில் கொண்டு வரணும். சென்ட்ரல் க்ரீஸ் வரணும், அதுக்காக தான். இப்போ சென்ட்ரல் க்ரீஸ் வந்துடுச்சு. ஓகே, இப்போது இது ரொம்ப நம்ம சகஜமாக யூஸ் பண்ணுற ஃபோல்டு தான் நம்ம ஓரிகாமியில். இந்த மாதிரி ராக்கெட் மாதிரி ரெண்டு பக்கமும் மடிச்சுக்கணும். சரி, உடம்பு வந்து முகத்தை விட ஈஸி தான். மடித்து விட்டுட்டு நல்லா க்ரீஸ் பண்ணிக்கணும். ஓகே, இப்போ இந்த போர்ஷன் இருக்குது இல்லையா, இதை வந்து இந்த மாதிரி கொண்டு வாங்க. ஃபுல்லாக இப்படி மடிச்சிடக்கூடாது, இவ்வளோ தான். இந்த டிப்பு வந்து இங்கே இருக்கணும், அவ்வளோதான். சரியா? அப்படி இப்போ இந்த மாதிரி இருக்கும். ஓகே, இது வந்து இதை மாதிரி பண்ணிக்கணும். இப்போ இது உடம்பு வந்துடுச்சு, ஆனால் வால் போர்ஷன் வரணும் இல்லையா, இப்படி நீட்டிடலாம் இருக்காது இல்லையா முயலுக்கு. அதனால் திரும்ப எடுத்துகிட்டு இதை வந்து இந்த ட்ரையாங்கிள் மாதிரி இருக்குது பாருங்கள், இதில் வந்து ஒரு கால்வாசி லெங்க்த்துக்கு மடக்கிக்கணும். ஃபுல்லாக தேவையில்லை, பாதியும் தேவையில்லை, கால்வாசி. ஓகே, மடக்கிட்டு திரும்ப அதை அப்படியே ஃபோல்ட் பண்ணிடுங்க. ஓகே, இங்கே பாருங்கள், கால்வாசி லெங்க்த்துக்கு அப்படி மடக்கிட்டு அதுக்கப்புறம் திரும்ப ஒரு ஃபோல்டு. ஓகே, இப்போது மடக்கிட்டேன்.
ஆ, இப்போ வால் வந்துடுச்சா? ஆனால் வால் இப்படி நான் ஷார்ப்பாக நீட்டிகிட்டுலாம் இருக்காது முயல், கொஞ்சம் பிளண்ட் ஆக்கி விட்டுறலாம். சரியா? அவ்வளோதான். ஹஹா, எப்படி ரெடி ஆயிடுச்சா? உடம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம தலை இருக்கு இல்லையா, நம்ம கியூட்டி பாய் முகம் இருக்கு இல்லையா, நம்ம முயல் செஞ்சோமே, அதை இப்படி வச்சிட வேண்டியதான். வச்சு ஒட்டினா அவ்வளோதான். எவ்வளோ அழகாக இருக்குது. ஒட்டணும். க்ளூ வந்து என்னோடய க்ளூ சரியில்லை, அதனால தான் நான் உங்களுக்கு வந்து ஒட்டி காட்டலை. நீங்கள் வந்து நீங்கள் ஒட்டிக்கலாம். ஓகே, இதை வந்து நீங்கள் ஒட்டிட்டா இவ்வளோ சூப்பராக இங்கேயே ஒட்டிடணும். உடம்பையும் இந்த இடத்துல ஒட்டிடணும், இந்த முகத்தையும் இங்கே ஒட்டிடணும். சரியா? எப்படி இருக்குது பாருங்கள், நம்ம பனி ராபிட் சூப்பராக இருக்குல்ல. இதை மாதிரி நீங்கள் நிறைய கா ஹாலிடே கிராஃப்ட்ஸ் வந்து தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் S A C T விக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எப்போதுமே S A C T வியை நீங்கள் லீவில் பார்த்துக்கிட்டே இருங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். Okay friends, bye from your magic hands. இந்த பனி ராபிட் அழகாக இருக்குல்ல, க்யூட்டி பாயாக இருக்குல்ல? ஆமாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நீங்கள் இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் கிஃப்டாக கொடுக்கலாம். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் இதை விட சூப்பரான கண்டென்ட்டோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் bye from your magic hands. Bye.